நெருப்பு கூத்தடிக்குது, காத்தும் கூத்தடிக்குது, ஊரே கூத்தடிக்குது, வாடா வாடா. நெருப்பு கூத்தடிக்குது, காத்தும் கூத்தடிக்குது, ஊரே கூத்தடிக்குது, வாடா வாடா. ஏ உறக்கம் என்ன கூத்துக்கட்டு, ஒத்தையில கூத்துக்கட்டு, உரைச்சதெல்லாம் போதுமாடா, விடிய விடிய கூத்துக்கட்டு.
ம்.
இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, ராத்திரி முடிஞ்சு ரவுண்டா கூத்துக்கட்டு.
ராத்திரி இருட்டுலதான் ரவுண்டா கூத்து கட்டு கூத்தா.
எஸ், அந்த பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு அது? நீங்களும் வெங்கட் பிரபு சாரும் பாடியிருப்பீங்க சேர்ந்து இல்லையா அது?
எஸ், ஆமா.
ஆமா. உங்களோட ஸ்-
ஆக்சுவலி யுவன் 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 சங்கர் ராஜாக்கு நான் நிறைய நைஸ் சாங்ஸ் பாடிருக்கேன். கலர் கலர் மலர் கூட்டம் கலக்குது கலக்குது ஓ ஓ, அது ஒரு பய- ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது அந்த சாங்.
மனதை மனதை திருடி விட்டாய்.
எஸ்.
நீங்க பாடின ஃபியூ நம்பர்ஸ் இருந்தாலும் அது எல்லாமே ஹிட்ஸ் ஆயிருக்கு. ஸ்ட்ரைக் ரேட் சொல்லுவாங்கல்ல, நல்ல ஸ்ட்ரைக் ரேட் உங்களுக்கு நீங்க பாடின சாங்ஸ் எல்லாமே.
ஆமா. <laughs>
பட் அந்த சாங்ஸ் ரீச் ஆன அளவுக்கு வந்து இவங்க தான் பாடியிருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியாததுக்கான காரணம் யோசிச்சிருக்கீங்களா ஏன்னு சொல்லி?
நான் சென்னையில இல்ல. சென்னையிலே இருந்திருந்தா அஹ், ஒரு ஒரு வேளை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். You know shows எல்லாம் பண்ணியிருப்பேன் ஏதாவது ஒன்று. பட் நான் இருக்கிறது வந்து ரொம்ப தள்ளி, அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து தூர அஹ், தள்ளி இருந்தேன். அது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, ஆஹ், என் பேர் நான் வந்து மலையாளம்ல சித்ரா ஐயர் அப்படின்னு வச்சுருக்கேன். தமிழ்ல சித்ரா சிவராமன் இருந்துச்சு என்னோட பேரு. ஸோ அது ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது, யார் இந்த சிங்கர்னு. அந்த கன்ஃபியூஷன், ரெண்டு பேரா இல்லை ஒரு சேம் பர்சனா, அந்த கன்ஃபியூஷன் இருந்தது.
ரெண்டு பேரா இருக்காங்களா அப்படின்னு
நிறைய சாங்ஸ் என்னோடது வந்து வேற சிங்கர்ஸ்க்கெல்லாம் அட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அது இருக்குல்ல. அப்புறம் நான் வந்து என்னோட பிஆர் ரொம்ப மோசம். எல்லார்கிட்டயும் ஃபோன் பண்ணி கான்டாக்ட்ல இருந்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் செய்யல. சாங் பண்ண வருவேன், அதுக்கப்புறம் போ போனதுக்கப்புறம் வேற ஏதாவது ப- செஞ்சுட்டு இருப்பேன். ஸோ இது இது மறந்துடுவேன். அந்த மாதிரி இருந்ததுனால இருக்கலாம் ஒரு வேளை. மீன்ஸ் ரொம்ப அஹ், என்னோட you know I didn't keep in touch கரெக்டா எல்லார் கூடயும் ஒரு ஆமா, என்ன சொந்தமா ப்ரமோட் பண்ணிக்கல, கரெக்டா பண் ப- பண்ணல.
ப்ரொமோட் பண்ணிக்கல அப்படின்றது.
அது ஒரு விஷயம்தான்.